ஐயா, ஒரு சந்தேகம். இப்போ ஒரு ஓட்டுநருக்கு நீங்க சொன்ன மாதிரி அவருடைய மனநிலை அதற்கு சார்ந்து நம்ம தயாராக பண்ண முடியும். அதே மாதிரி ஓட்டுநருக்கு நீட்னஸ், ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ் கோடு ப்ளஸ் அவருடைய நீட்னஸ் சார்ந்து கேஸு சம்மந்தப்பட்ட இருக்குதானே
இல்லை, இப்போ வந்து யாருமே இம்ப்ராப்பர் யூனிஃபார்ம் போடுறதில்ல. என்ன சொல்கிறேன்னா, செக்ஷன் த்ரீல ஒரு வாகனத்தை ஓட்டு வாகன ஓட்டுநர் தாடி சேவ் பண்ணியிருக்கணும். சொல்கிறான் பாருங்க, தாடி சேவ் பண்ணியிருக்கணும், கேப் போட்டிருக்கணும், அது டீ போடணும்னா காய் கலர் சட்டை போட்டுக்கணும், காய் கலர் பேண்ட்டு போட்டுக்கணும், கருப்பு கலர் பெல்ட் போட்டிருக்கணும், ஷூ கட்டியிருக்கணும். இதில் ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா இம்ப்ராப்பர்னு சொல்கிறான். அப்படி ஐநூறுரூவா. அது நம்ம வந்து அது அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, போடுறது இல்லை. புரியுதா? நாம் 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 போடுறது இல்லை. இது சில சில தவறுலாம் என்ன நடக்குனாக்க, சில இப்போ எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டேஷனில் இருப்பாங்க, ஒரு அறியாதவர் வந்து நிற்பார், கோச்சிக்கிறாங்க, ஒரு தெரியாதவர் இருப்பார், அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது, யூனிஃபார்ம்ல யூனிஃபார்ம் நாலு இதை போட்டு போகிறது. புரியாது இல்லைங்களா? அதான் நடக்கிறது. இப்போ நம்ம மாதிரி கொஞ்சம் படித்த தெரிஞ்சவங்க என்னன்னா அது மாதிரி கேஸை போடுறது இல்லை, யூனிஃபார்ம் கேஸ் போடுறது இல்லை. பட் இது மாதிரிலாம் இருக்குன்னா அப்போ சட்டத்தில் வச்சிருக்கான். இப்போ புரியல இல்லையாங்க? அப்போ சட்டத்தில் வச்சிருக்கான். இது மாதிரி ஒன்றும் இல்லைனாலும் தாடி சேவ் பண்ணாலும் கேஸ் போட சொல்கிறான். போலீஸ் மாதிரியே ட்ரெஸ் கோட் மாதிரி சொல்கிறாங்க அந்த செக்ஷன் த்ரீல. அது அதுக்கு இதுன்னா ஒன் செவன்டி நைனில் வந்து நம்ம கேஸ் ஐநூறுரூவா போட சொல்லியிருக்கான். புரியா இல்லைங்களா? ம்.
ஐயா, அடுத்த ஒரு கேள்வி ஐயா. இப்போ அந்த ஆன்லைன் கேஸ் சார்ந்து கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. அதாவது நான் இப்ப இங்க இருக்கக்கூடிய அனைவருமே இருசக்கர வாகனம் கண்டிப்பா இருக்கும், ஒரு சில பேர் நான்கு சக்கர வாகனங்களும் இருக்கும். அப்போ அவர்களுக்கு அந்த ஆன்லைன் கேஸ் எந்த வகையில எந்த இடத்துல அவங்களுக்கு அந்த கேஸ் வந்து வரும் அப்படிங்கிறதையும், இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாம இருப்பாங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து செகண்ட்ஸ் வந்து வாங்குறோம், ஆஹ் அந்த இதில் வச்சு ஓட்டிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதே இல்லை பாதி பேர். அப்போ அவங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாம ஓட்டக்கூடிய அந்த வாகன ஓட்டுநருக்கு அந்த வாகனத்திற்கு எப்படி கேஸ் வந்து அவங்களுக்கு எந்த வகையில செய்யணும் அப்படிங்கிறது.
இப்போ கரூரில் இருக்கும்போது என்ன பண்ணாக்கா, இப்போ கேஸ் போடுறோம், டிடி கேஸ் பத்தாயிரம் ரூபா. அந்த வண்டியோட பொறுமானமே எட்டாயிரம் ரூபா தான். எப்படி கட்டுவான்? வண்டி சேதம்லேயே கிடக்குது ஒன்று. ரெண்டாவது, இப்போ சில இடத்துல வண்டியை ரீசர்ச் பண்ண முடியாமல் இருக்கேனாக்க வண்டியோட ரேட்டோட அவன் கேஸு ஹெல்மெட் ஹெல்மெட்னு வாங்கி நிறைய கேஸ் வச்சிருக்கான். அதில் வண்டி விற்க முடியாமல் போகுது. நல்லா கேட்டுங்க, நான் ஒரு சூசமாக தகவல் சொல்கிறேன். டூ வீலர் நிப்பாட்டினா லைசன்ஸை கொடுத்து கேஸு வாங்கினா கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். நான் சொல்ல புரியா இல்லைங்களா? நீங்கள் டூ வீலரில் போகிறீங்க, ஐயா லைசன்ஸ் இல்லை மறந்துட்டோன்னு சொல்லி ஏதோ வண்டிக்கு போட்டீங்கன்னா அது பரவாயில்ல, அது வண்டிக்கு ஏதோ கேஸ் அப்படியே இருந்து போகும், கட்டாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில். புரியா இல்லையா? நீ என்னைக்கு விற்க போறியோ அன்றைக்கி தான் கட்டணும். விற்காமே கண்டமனா முடிஞ்சது தானே. ஆனால் லைசன்ஸ் மட்டும் கொடுத்துட்டேன்னா அது கண்டிப்பாக ஏறிடும், லைசன்ஸ் ரிலீவ் பண்ண முடியாது, கட்டி தான் ஆகணும். புரியா இல்லை சொல்கிறது? அதுக்காண்டி டூ வீலரில் போனாலும் சரி ஃபோர் வீலரில் போனாலும் சரி லைசன்ஸ் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிங்க.
அது லைசன்ஸை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போடுவீங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகம் வாய் பேசுவ, ஒன்று என்ன பண்ணுவான், அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, recommend for the licence suspension. யார் லைசன்ஸும் கேன்சல் பண்ண முடியாது, சட்டத்தில் இடம் இல்லை. நல்லா கேட்டுங்க, நான் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டேன் கேன்சல் பண்ணிட்டேன் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது. யார் லைசன்ஸையும் சட்டத்தில் கேன்சல் பண்ண முடியாது. இப்போ ஒரு நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் எப்படி கேன்சல் பண்ணி சொல்லி ஒரு இது வந்திருக்கு, can licence cancel பண்ண முடியாது. பட் ஆனால் சஸ்பென்ஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்னாக்க, ஒரு ஆறு ஹெட்டில் இருக்குது, செல்போன் டிரைவிங்கு, என்ன ஆட்களை ஏற்றிட்டு போனால் அது பண்ணுறது, சிக்னல் வயலேஷன், என்ன இது ஓவர் ஸ்பீடு, என்ன இது மாதிரி ஒரு ஓவர்லோடு, இதுக்கெல்லாம் அஞ்சு இதுக்கும் மூணு மூணு மாதம் அந்த ரெக்கமெண்ட் பார்த்து லைசன்ஸ் சஸ்பென்ஷன் ஒரு ஒரு இது இருக்கும். அது டச் பண்ணால் அது லாக் ஆயிரும், அது ஆட்டோமேட்டிக் லாக் ஆயிரும். உங்களுக்கு சோகாஸ் நோட்டு ஆடியோ வரும். வந்திருக்கா யாருக்காச்சும்? எப்பா licence suspension show cause note இருக்கு யாரு யாருக்கும் வந்தது இல்லையா? நீங்கள் எல்லாம் சிலிண்டர் வண்டி ஓட்டுறதுலாம் தப்பிச்சிட்டீங்கன்னு பரவாயில்ல. அதே மாதிரி டிடினா ஆறு மாதம், டிடினா ஆறு மாதம். அந்த டிடிக்கு ஆன்லைனில் கேஸ் போட்டாக்க கண்டிப்பாக ஆடியோ ஆஃபீஸில் போய் லாக் ஆயிரும். நாங்கள் பிஎன் போட்டு கோர்ட்டில் கட்டுவோம் தெரியுங்களா? அப்படி போட்டு நாங்கள் லைசன்ஸ் செராக்ஸ் வாங்கி அனுப்பணும் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு. இதுதான் மெத்தடு. அந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் திருப்பி ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சோகாஸ் நோட்டு விட்ருவாங்க ஆர்டிஓ ஆஃபீஸில். இந்த மாதிரி திருப்பி பண்ணுறீங்க, நீங்கள் ஆறு மாதத்துக்கு வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி லெட்டர் வரும். நான் சொல்கிறேன் அது வந்திருக்கு உங்களுக்கு வரல, ஆனால் சில பேருக்கு வந்திருக்கு. அதனால என்ன சொல்கிறேன்னா, மேக்சிமம் வந்துங்க போலீஸும் உங்கள் காவல்துறை நண்பர்கள் தான். நான்லாம் வந்து சொல்கிறேன், நானும் ஹெவி லைசன்ஸ் உள்ள ஆள் தான், வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர் தான். நான் வந்து எந்த இங்கே இருக்க டிரைவர் யாரையும் கேளுங்க, நான் யாரையும் மரியாதை குறைய பேசினதே இல்லை. யாரும் கேளுங்க, இல்லாட்டி இது மாதிரி டிராஃபிக் நான் கண்ணு இருக்க வாய்ப்பே இல்லை. யாரையும் நான் பேச மாட்டேன், திட்ட மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு உங்களை இப்போ ஒரு பஸ்ஸு டிரைவர்னா வச்சு அவரை வச்சு ஒரு ஐம்பது பேர் போகிறாங்க, அவர் ஒரு டிரைவர், அவர் தொழில் அது. அதெல்லாம் யாரையும் நான் வந்து தப்பாக பேச இது பண்ணுறதில்ல. பட் நீங்களும் வந்து இறங்கின உடனே உங்கள் விரக்தியை வந்து போலீஸில் காட்டாதீங்க. உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், உங்கள் ஆஃபீஸை திட்டிருப்பாரு, உங்களுக்கு லோடு ஆகாமல் இருக்கலாம், இல்லை ஓனர் திட்டிருப்பாரு, அது வேறு கணக்கு. நீங்கள் வந்தோடனே வந்தோடனே சார் என் வண்டிக்கு இப்படி சார் இப்படி சார் இப்படி சார் ரைட்டு சார் அப்படி போங்க, ஒன்றுமே இல்லையங்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஏன் வண்டியை நிப்பாட்டினீங்க, எதுக்கு வண்டியை நிப்பாட்டுறீங்க, ரோட்டில் போகிற வண்டியெல்லாம் கேட்காதீங்க. அவங்க ஏதாச்சும் நிப்பாட்டிட்டு போகலாம், உங்கள் தகவலை சொல்லுங்கள். மீறி பேசினா நீங்கள் கேளுங்க. நான் சொல்ல புரியலைங்க. நம்மளும் ஒரு இதாக ஒரு இதாக போகணுங்க. டிரைவரும் காவல்துறையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. நான் பாட்டுக்கு ஒன்றை வெறியத்தி விட்டு நீ போய் என் ரோட்டில் விட்டு முத்தி கிடப்ப, நீ என்ன வெறியத்தி போய்ட்டு நான் மற்றவங்களாம் கேஸ் போட்டு கிடப்ப, இது தேவையாது. நான் சொல்ல புரியலண்ணே. நீ என்ன கோவம் அப்படின்னா நான் செம்மந்தோலாம் எல்லாரும் கேஸ் போடுவேன். நான் ஒன்றை வெறியேற்றுன்னு வச்சுக்க, நீ போகும்போது ரோட்டில் இணைஞ்சு விட்டுட்டு போயிடுவேன். நான் சொல்ல புரியல இல்லையா? அதனால நம்ம எல்லாம் சகோதர சத்துரமா நல்லா நீட்டாக பழகிட்டு நீட்டாக இருக்கணும். அதான் முக்கியம். காவல்துறையில் அதான் முக்கியம். ஏதாச்சும் குறைனா சொல்லுங்க என்கிட்ட. இப்போ ஒரு போலீஸார் எது பண்ணுறாரு என்கிட்ட சொல்லுங்க, போடுங்க, நம்ம கேட்போம். புரியா இல்லைங்களா? ஒரு தகவல் சொல்லுங்க, இல்லை ஒரு மெசேஜ் போடுங்க, ஐயா இது மாதிரி இங்க வந்தாங்கய்யா, ஒரு ஹைவேக்காரங்க பாட்டி ஒரு ராங்காக பேசுறாங்கன்னு சொல்லுங்க, கேட்போம். அதுக்காக நீங்கள் டென்ஷன் ஐயா, அவரை டென்ஷன், எதுக்கு என்னங்க பிரச்சனைங்கிற புரியா இல்லைங்களா? ஒரு போட்டோ எடுங்க, போலீஸ்காரர் அப்புறம் ஒரு போட்டோ எடுத்து கொடுங்க, கேட்போம், பண்ணுவோம். புரியா இல்லைங்களா? வேற ஏதாவது சொல்ல வேண்டியிருக்குங்களா?
சார் இன்னொரு கேள்வி. ரூல்ஸ் படி டிராஃபிக் எல்லாத்துக்குமே ஃபைன் போடுற ரூல் இருக்கா?
என்னங்க?
ரூல்ஸ் படி, டிராஃபிக் ரூல்ஸ் படி டிராஃபிக் செக்டார்
இல்லை இல்லை என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு டிவைஸ் கொடுப்பாங்க, ஒரு மிஷின் கொடுப்பாங்க. இப்போ எஸ்ஹெச் நானே என் பேரில் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஏன்னாச்சும் ஒரு வேலை ஒரு இதாக விசாரிச்சுட்டு பேசிகிட்டு இருப்பேன். அந்த போலீஸ்காரர் உட்காந்து அடிச்சிட்டு இருப்பார். ஆனால் பட்டு நான் அதை நான் செய்ய மாட்டேன். ஏன்னா என் போலீஸை கேளுங்க, இல்லை கரூரில் உள்ளவங்க கேளுங்க, கரூரில் யாரும் தான் கேளுங்க, நான் தான் டிவைஸ் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அம்பேத்கருடைய பேசிக்க என்ன தெரியுமா, சட்டத்துடைய பேசிக்க என்ன தெரியுமா, ஆயிரம் குற்றவாளிகள் சட்டத்தை பண்ணி தப்பிச்சிடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாது. அது என் மனசுல எப்பயுமே இருக்கும். புரியுதா நான் சொல்றது? ஆயிரம் குற்றவாளிகள் சட்டத்தை எப்படி தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாது. நான் வந்து நிப்பாட்டினாக்க வண்டியை நிப்பாட்டினா என்னடா வந்திருப்பீங்க தெரியும், மேக்சிமம் மேக்சிமம் விசாரிப்பேன், கேட்பேன். ஃபஸ்ட்டு யாரு, நீ யாருப்பா, வண்டி யாருது, ஓனர் கம் டிரைவரா ஓடு, புரியா இல்லையா? ஃபஸ்ட் ஆப்ஷனே வந்து ஒரு வண்டி வச்சிருப்பான், அதை வச்சா வந்தாலும் பொழப்பான இருப்பான், புரியா இல்லையாப்பா? அதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணி தான் கடைசியில் ஒரு ஐநூறுரூவா போடுவேன். இப்போ நான் போடுற கேஸ் ஐநூறுரூவாய்க்கு மேலே கேஸ் போடுறதே இல்லை. ஏன்னா மேடம் நூறுரூவா இருந்துச்சு, ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போல்லாம் கேஸு பேசி ஸ்டார்டிங்கே ஐநூறுரூவாப்பா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே இப்போ வந்து இந்தியாவில் ஐநூறுரூவா, நம்ம போடுற கேஸே ஐநூறுரூவா தான் மினிமம் போடுறது. இரண்டாவது தவறு சொல்லி தான் போடுறோம், போட்டோ எடுத்து தான் போடுறோம். தம்பி வச்சுக்க, ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து காட்டிக்கிற தம்பி, ஒரு கேஸ் வச்சுக்கிற தம்பி அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். புரியலையே நம்ம சொல்கிறது அப்படிதான். ஒரு மாதம் வச்சுக்கிற தம்பி, ஒரு ஐநூறு போட்டு வச்சுக்கிற தம்பி, இது தவறுற தம்பி, மேலே ஹைட்டாக இருக்கிற தம்பி அப்படின்னு போடுறோம். அது மாதிரி சொல்லி தான் போடுறோம் நம்ம. அது மாதிரி வேணும்னு யாருக்கும் போடுறதில்ல. வேணும் வேற என்ன கிடைக்குப்பா?
புரியல நினைக்கிறேன். ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டா இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போடணும்.
ஆமாம்,
கையெழுத்து போட்டு தான் சிஎஸ்ஆர் போவோம், கோர்ட்டு போவோம். அது மாதிரி நீங்க ஒரு ஃபைன் போடும்போது இந்த ஃபைன் வந்து சம்மந்தப்பட்ட எஸ்ஐ இல்லைன்னா இன்ஸ்பெக்டர் அப்படி போட ஃபைன் தானே போடணும். சாதாரண கான்ஸ்டபிள் ஃபைன் போடணும்.
இல்லைப்பா, அந்த மிஷினை மிஷினை வந்து நான் இப்போ நிற்பேன், போலீஸ் ஆயா நிப்பாட்டுவார், போலீஸ்கார் போடுவார். போட்டுட்டு அவர் தப்பான கேஸ் போட்டாருன்னு வச்சுக்கோ, ஒரு சாதாரண ஒரு தப்பான கேஸ் போட்டாருன்னு வச்சுக்குவேன், எனக்கு தான் மெசேஜ் வரும், எனக்கு தான் மெமோ தருவாங்க. நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் தான். இப்போ நான் அந்த அந்த கே அந்த கேஸ் போடுறதுக்கு அவர் பையன், அந்த பையன் வந்து வேணா அடிப்பான். நான் சொல்லுவேன், இந்த பையனுக்கு இந்த கேஸ் போடு, இந்த கேஸ் போடு சொல்லுவேன், பண்ணுவேன். ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான். புரியாது? நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு தான் மெமோ வரும், எனக்கு சார்ஜ் வரும், என்னன்னு கேட்பாங்க. போலீஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அது ஒரு சில பேர் பண்ணுறது ஒரு குரோரில் பண்ணுறாங்க. அது ஒரு குரோரில் போலீஸ்காரங்க இன்னைக்கு ஐம்பது கேஸ் போட்டுன்னு சேதனம் சொல்லுவாங்க. அதுக்காண்டி போலீஸ் வந்து எடுத்துகிட்டு நிற்பார். நீங்கள் அதெல்லாம் கேட்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மேக்சிமம் வந்து என்ன தவறை கேட்கணுங்க. என்னை பொறுத்தவரை இப்போ நான்லாம் இந்த சேலத்தில் அசோசியேஷன்லாம் பேசுகிறாங்க, போகிறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னன்னா ஒரு கே ஒரு மெசேஜ் வந்து வச்சுக்குவேன், உண்மையிலேயே ஒரு மெசேஜ் வந்துருக்கு, நீங்கள் தவறு பண்ணால் நீங்கள் அந்த அந்த மெசேஜ் எங்கே பேர் வரும். இல்லை நீ எம்பருவானில் போனால் அந்த கேஸ் எங்கே போட்டா, ஏர் புண்ணியமூர்த்தி இவர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வரும். நீ ஒன்னே நூறுக்கு க திருச்சிக்கு அடிச்சு இது மாதிரி புண்ணியமூர்த்தி ஆரே சார் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேளுங்க, தருவாங்க. யாரும் தர மாட்டான்னு சொல்ல முடியாது. புரியலையாப்பா? அடிங்க, ஐயா நான் இது மாதிரி எட்டாம் தேதி இங்கே போனேன், என் வண்டி நிப்பாட்டல இல்லை, என் வண்டி ஓவர் ஹைட்டும் இல்லை, என்னங்க ஐயா கேஸ் போட்டீங்கன்னு கேளுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இப்போ நிற்பேன், உட்காந்துருப்பேங்கண்ணே, மூணு வண்டி நிற்கும், இந்த வண்டி ஹைட்டாக இருக்கும். நான் பல நான் பல பேர்கிட்ட பேசிக்கிட்டு என்ன பண்ணியிருப்பேன், இவர் வண்டி தான் ஹைட்டாக இருக்கும், இவர் வண்டி நம்பர் அடிச்சு வச்சிருப்பேன். இப்படி பேசிட்டு மறந்துடுவேன்.
புரியலப்பா. இவர் வண்டி ஹைட்டாக இருக்க, நான் ஓ வண்டிக்கு ஐநூறு போட்டிருப்பேன். நான் சொல்ல புரியாது. இதை கே நான் வேணும் செய்யறதில்ல, என்னுடைய கவனக்குறைவு நடக்கிற விஷயம் பாது. ஒன்று நீ ஒன்று ஒன்று தண்டிக்கணும்னு தேவையில்லை. அப்படி அடிக்கும்போது நீ என்ன பண்ண, ஐயா இது மாதிரி நடந்துச்சு நான் ஹைட் இல்லைங்கன்னு சொன்னேன்னா அந்த ஐநூறு நான் பணத்தை நான் கட்டணும், நான் தான் கட்டணும். ஏன் என் தவறு தானே அது. அது மாதிரி நிறைய பணத்தை நான் கட்டியிருக்கேன். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. வண்டி நம்ம ஒரு வண்டி அங்கே அடிப்படை வருவார், ஒரு பெரியவர் வருவார். வந்து என்ன பண்ணுவார்னாக்க பதினேழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து பதினேழு முப்பத்தஞ்சு சொல்லிடுவார். நான் என்ன பண்ண அடிச்சுட்டு அந்த ஓனர் யாருன்னு கேட்கணும் அவர்கிட்ட. நான் கொஞ்சம் பிஸியில் எனக்கு பல ஒர்க் இருக்குல்ல, அதில் மறந்துட்டு என்ன கேட்காம விட்டுருவேன். அது அந்த வேற ஆளுக்கு போயிடும். அவங்க ஐயா போன் அடிப்பாங்க, ஐயா நான் வண்டி வீட்டோட எடுக்கவே இல்லைங்கய்யா. அப்புறம் இவருக்கு அடிப்பு, இவர் இப்போ லைசன்ஸ் வச்சிருப்பேன்ல, அதை அடிச்சிருப்பேன். அந்த நம்பர் அடிச்சிட்டேன், ஐயா நான் தான் வந்தேன், ஏன் வண்டி அடிக்காம விட்டீங்க, அவர் வண்டி அடிச்சிங்கன்னா. அப்புறம் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி, அப்பா அந்த ஐநூறு பணத்தை கட்டியிருப்பான்னு சொல்லி இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவேன். கட்டினா போச்சு, கட்டாட்டி நான் தான் கட்டணும். ஏன் தவறு தானேப்பா அது? நீங்கள் வந்து கேட்கணும்ப்பா. எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் மெசேஜ் வரும். இப்போல்லாம் மெசேஜ் எல்லாம் வராது. முன்னெல்லாம் நல்லா கேட்டுங்க, முன்னாடிலாம் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா கேஸை வந்து நான் நம்பர் நோட் பண்ணி வீட்டில் போய் அடிப்பாங்க. அதெல்லாம் இப்போ பண்ண முடியாது. நல்லா கேட்டுங்க. உங்கள் அசோசியேஷன் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையோ, நம்ம ஹீரோ இது நாமக்கல்லேருந்து போய் பழைய டிசி சார் போய் நேராக போய் பார்த்தாங்க. பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க, என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்போ டிசி சார் உத்தரவு தான் அதெல்லாம். வண்டியை நிப்பாட்டி தான் போடணும், போட்டோ எடுத்து தான் போடணும். புரியா இல்லைங்களா? அப்போக்கே உடனே மெசேஜ் வரணும், உடனே மெசேஜ் வரும். இப்போலாம் முன்னாடி வராது, இப்போ உடனே மெசேஜ் வரும். அடுத்த சைடில் உனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு அடுத்த ஆளுக்கு அடிக்க முடியும். இப்போ கேஸ் அடிக்கடி அடிக்க முடியாது. புரியா? நான் சொல்ல புரியாதுப்பா. நான் கேஸ் அடிக்கும் போது உனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு அடுத்த ஆளுக்கு கேஸ் போட முடியும். இப்போ அப்படி வந்துருச்சு சட்டம், அப்படி வந்துருச்சு அது மிஷினு. எல்லாத்தையும் ஒன்று ஆல்டர் பண்ணிட்டு தான் உங்களுக்கு எல்லாம் ஃபேவராக செஞ்சுட்டு இருக்கான். நீங்கள் விழிப்புணர்வு இருக்க முடியுங்க, அவ்வளோதான். நீங்கள் மெசேஜ் வந்தால் ஒன்று கேட்கணும். ம் சொல்லு. ம் பையன் இல்லைன்னு சொல்ல, பட் ஆனால் உங்களுக்கு கேஸ் போடாரா? போடல கேஸு. ம் அதை நீங்கள் மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணு. இப்போ இப்போ எங்க இன்னாங்குளத்தூரா? இல்லை எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. உங்களை வந்து திட்டுறதுக்கெல்லாம் உரிமை இல்லை. நான் சொல்கிறேன், நிப்பாட்ட போகிறோம், சொல்ல போகிறோம், தவறு சொல்ல போகிறோம், கேஸ் போட போகிறோம். திட்டுறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை இல்லைங்க. இன்னும் நானாக தான் திட்ட மாட்டோம், பேச மாட்டோம், நீங்கள் நீங்களும் திட்ட மாட்டீங்க. திட்டுறாங்க சொல்லுங்கள், அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்கள் தலைவரை. ஆ ம் ம் இப்போல்லாம் முன்னெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் எஸ்பிஎஸ் போவாங்க, ஸ்டேஷன் போவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து தெரியுமா உங்களுக்கு? செல்லுலேயே அடிச்சு விட்டு போயிடுறாங்கப்பா. டெய்லி போக வேண்டி இருக்குப்பா, அலைய வேண்டி இருக்குப்பா. நீ புரியலையா? செல்லுலேயே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் போட்டுருக்காங்க. அதுக்கு பக்கா ரிப்ளை எழுதி ஆகணும். ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுக்கு ரிப்ளை தாங்க ஆகணும். நீங்கள் வந்து எங்கேயும் அலைய வேண்டிய இல்லை, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணுறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பேசார்ல, நான் இது மாதிரி போனேன், இது மாதிரி திட்டினார் சொல்லி ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அடி போட்டு அவரை அழைச்சி விசாரிக்க போகிறாங்க. அப்போ அவனுக்கு தெரிய போதில்லை. புரியா இல்லையாப்பா? நம்ம ஏன் சண்டை போட்டுக்கிட்டுங்கிறேன். நான் சொல்றது புரியா? எதுக்கு சண்டை போட்டு கோவப்பட்டுக்கிட்டு என்ன சட்டத்தில் அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கிறேன். உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்களா உங்களுக்கு? ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அனுப்பிட்டு இருக்கோன்னு.
ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இருக்குப்பா, ஆப் இருக்குப்பா, அதில் போட்டு அனுப்பி அடிச்சு அனுப்ப முடியாதுப்பா. உங்களுக்கு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ண இல்லையா நீங்கள்? அட்ரா சக்க இல்லை, அது பண்ணுங்க, ஏதாச்சும் தவறு தான் பண்ணி விடுங்க, சொல்ல தர ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்னப்பா வச்சு என்ன அமைதியாக உட்காருங்க, கேளுங்கப்பா. ஒரு இன்ட்ரெஸ்டாக வந்தா இருந்துச்சுப்பா. lorry டிரைவர்னா பாவப்பட்ட ஜம்மன்னு இருந்தது. நான் என்ன சொல்றேனாக்கா, lorry டிரைவர் மட்டும் திருட்டு குற்றவாளி மாதிரியும் மற்றவங்களாம் என்ன வெள்ளைச்சட்டை குற்றவாளி மாதிரி யாரும் நிப்பாட்டுறது இல்லைன்னு சொல்றீங்க, உண்மைதான் அது. ஆனால் இப்போ இல்லை. இப்போ அதுக்காக நம்ம பஸ்ஸுக்காரனையும் நிப்பாட்டுறோம், வேனையும் நிப்பாட்டுறோம், ஆட்டோ நிப்ப எல்லாரையும் நிப்பாட்டுறோம்ப்பா. அது ஒரு சில பேர், நான் எல்லா காவல்துறையும் வந்து காவல்துறை எல்லாருமே சொல்ல முடியாதுல்ல, சொல்ற ஒரு சில பேர் வேறு வந்து நிப்பாட்டுவாங்க போவாங்க. நான் என்னை பொறுத்தவரை வெஹிக்கிள் செக் பண்ணும்போது நான் ஒரு சில பேர் நல்லா படித்தவங்க எல்லா வண்டியும் நிப்பாட்டுவேன். எங்கள் டிரைவரை கேளுங்க, எல்லா வண்டியும் நிப்பாட்ட சொல்லுவேன். எல்லா வண்டியுக்கும் ரூல்ஸ் இருக்குல்லப்பா, உங்கள் வண்டி மட்டும் தான் ரூல்ஸில் மாடு தப்பு பண்ணுறாங்களா? அதெல்லாம் இல்லையா? புரியுதா? எல்லா வண்டியும் நிப்பாட்டுறோம். ம் இல்லை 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 ஸ்கூல் வண்டியெல்லாம் நம்ம வந்து அது வே கட்டுப்பாடு கறி இருக்குப்பா. அதில் ஸ்கூல் வண்டி வேகம் போக முடியாது.
அண்ணா அது செய்யறது எல்லாமே ஓட்டுநர். நம்ம ஓட்டுநர்கள் இருக்க ஒரு நிமிஷம், நம்ம ஓட்டுநர்கள் செய்யற தவறை வந்து இந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக சார வர சொன்னோம். சிக்னல் சார்ந்து போக்குவரத்து விதிமுறைகளை சார்ந்து இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேளுங்கன்னா அவன் ஓட்டுறான்னு தான் தெரியுது. அந்த நேரத்துக்கு சார் முன்னே சொன்னார், ஒரு போட்டோ எடுத்து யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பி விடுங்க, அதுக்கப்புறம் அவன் ஓட்ட மாட்டான், அந்த மாதிரி சரி பண்ணிடலான்னாரு. அதை விட்டுட்டு அண்ணா அவன் அப்படி ஓட்டுறானே, பைக்குக்காரன் படுத்துக்கிட்டு ஓட்டுறானே, காருக்காரன் நின்றுக்கிட்டு ஓட்டுறான், அவரு என்ன பண்ணுவார் போ, வந்ததுல இருந்து நின்றுக்கிட்டு இருக்காருல்ல. அதாவது போக்குவரத்து விதிமுறைகள் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, சார் இந்த இடத்துல நான் எப்படி போகணும், இந்த இடத்துல எப்படி போகணும், இந்த சிக்னல் நான் என்ன பண்ணணும், இது எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அறிவுபூர்வமான கேள்வி, அவர் சார் பதில் சொல்வதற்கு சரியா இருக்கும். சரிங்களா?
இங்கே வாண்ணே.
அதனால அதை கேளுங்க.
இப்போ உன்னுடைய கேபின் ஏசியா நான் ஏசியா? உன்னுடைய கேபின் நான் சரி. இப்போ lorry வந்து drivers கை ஹேண்ட் சிக்னல் காட்டுவாங்கல்ல, அது ரெண்டு சிக்னல் காட்டுங்க பார்ப்போம். lorry டிரைவர் ஹேண்ட் சிக்னல் காட்டுவாங்க, கை சிக்னல் காட்டுவாங்கன்னு அதை காட்டுன ரெண்டு சிக்னல் காட்டுனு. அது அப்படின்னா என்ன வார்த்தை? இது ஏ தம்பி வண்டி ஓட்டுறாருப்பா, ரைட் கையில் இப்படி இப்படி பண்றாருப்பா அவரு. நான் வந்து வேகத்தை குறைக்க போறேன்னு அர்த்தம். நான் வந்து வேகத்தை குறைக்க போறேன்னு அர்த்தம். அப்படி பண்ணா சொல்ல போனா சரி, அடுத்த சிக்னல் ஒன்று காட்டு பார்ப்போம். ஆ இங்க இருங்க, அது எப்படி தான் இருக்கு? இந்த கை வந்து பூமி பேரலா இருக்கணும், நல்லா இப்படி இருக்கணும். இந்த எல்போஸ்லாம் பூமி பேரலா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வண்டியை நிறுத்த நிறுத்த போற அர்த்தம். சரி, நான் லெஃப்ட் சைடு போறேன்னு அர்த்தம் வச்சு ஹேண்ட்ஸ்ல இண்டிகேட்டர்ல என்ன பண்ணணும் சொல்லு பண்ணி. எப்படி லெஃப்ட் லெஃப்ட் சைடு போடுறேன்?
நல்லா வெளியே ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணணும். நீட்டி காட்டுங்க. ஆ சுத்தணும். சுத்தினா லெஃப்டில் போகிறோம். சரி ரைட்டில் போகணும் என்ன காட்டணும்? ரைட்டு ரைட்டு ரைட்டில் அவர் பொருள் அவர் காட்டல அவரு. இல்லை இல்லை ரைட்டில் போனால் எப்படி காட்டணும்? கையை சைடாக நீட்டணும், அவ்வளோதான். ஆ சரி இப்போ இது இதான் தெரிஞ்சு வச்சுக்கோங்கப்பா. கையில் யாரும் இப்போ காட்டுறதில்ல, எனக்கு யாருமே கை காட்டுறதில்ல, க இது பண்ணுறதில்ல. இண்டிகேட்டர் வந்துருச்சு, அதெல்லாம் போட்டுறீங்க. ம் சரி, போலீஸு சிக்னல் தெரியுமா யாருக்காச்சும்? போலீஸ்காரன் காட்டுவாங்கல்ல, ஏதாச்சும் போலீஸ்காரங்க நிற்பாங்க சிக்னல்ல? என்னப்பா விழுந்துட்டே இருக்கு? போலீஸ்காரங்க சிக்னல் தெரியுமாப்பா யாருக்காச்சும்? பத்து சிக்னல் இருக்கு.
சேல் டேக்ஸுக்கு வண்டி டீட்டெயில் இப்போ என்னாச்சும் ஒன்று குறையுது அப்படின்னா அதை ஃபைன் போடுறதுக்கு உரிமை இருக்கா?
வேக்கம்
சேல் டேக்ஸ் சேல் டேக்ஸுக்கு சேல் டேக்ஸுக்கு லோடை தவிர வண்டி டீட்டெயில்ஸ் என்னாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க ஃபைன் போடுறதுக்கு இல்லை டீட்டெயில் ஆக்ஷனுக்கு
சேல்ஸ் டேக்ஸு வண்டி சேல்ஸ் டேக்ஸ் வண்டி போட மாட்டாங்களே, உள்ள பொருள் தான் பார்ப்பாங்க அவங்க. வண்டி
பார்க்க உரிமை இருக்கான்னு கேட்குறேன். சில பேர் பார்க்குறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதனால கேட்குறேன்.
இல்லை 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 அதெல்லாம் இல்லை. எங்கே பார்க்குறாங்க இப்போ வண்டி சேல்ஸ் டேக்ஸ் வந்து பில்லை மட்டும் தான் கேட்பாங்க, வேறு எதுவும் கேட்குறாங்கப்பா?
டோலில் இருந்துச்சு.
பில்லை மட்டும் நாங்கள் பார்க்குறாங்க, செக்அப் பண்ணுறாங்க. சில்லு பில்லு தவிர்த்து வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க சேல்ஸ் டேக்ஸ்காரங்க. அவங்களுக்கும் டார்கெட் வச்சிருப்பாங்க, டெய்லி நின்று தான் இருக்காங்க சேல்ஸ் டேக்ஸ்காரங்க. பில்லை மட்டும் தான் கேட்பாங்க, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா ஒன்று சொல்லியிருப்பாரு.
தம்பி, சேல் டாக்ஸ்ல வண்டியை பிடிச்சி கொண்டுட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு கொண்டுட்டு போறதுக்கு உண்டான அதிகாரம் உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏத்திட்டு வந்திருக்க லோடுல சரியான பிரகாரம் டாக்ஸி கட்டல, இல்ல இவே பில் முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சு அந்த வண்டி ரோட்ல இருக்கு, சரியான இடத்துக்கு போய் சேரல அப்படிங்கிற சந்தேகம் வரும் பொழுது அவங்க வந்து வண்டியை சீஸ் பண்ணி வணிக வரித்துறை அலுவலகத்துக்கு அந்த வண்டியை எடுத்துட்டு போயிருவாங்க. இல்ல அதை கேட்கறதுக்கு வணிக இது சேல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. காவல்துறை, ஆர்டிஓ இந்த இரண்டு பேர் மட்டுமே கேட்க முடியும், வேற யாருமே கேட்க முடியாதுமா.
பரவாயில்ல, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் நிர்வாகத்தர்களுக்கும் மற்ற ஓட்டுநர்களுக்கும் மிக்க நன்றி. என் ஃபோன் நம்பரை வச்சுங்க, நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் தருவேன். என் ஃபோன் நம்பரை வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க, எந்த ஒரு இதாலும் ஹெல்ப் பண்ணி தருவேன், செஞ்சு செஞ்சு தருவேன். ரொம்ப thanks sir. வணக்கம் சார்.
இவ்வளவு நேரம் மிக அருமையாக நம்ம நண்பர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கும் கேட்காத கேள்விகளுக்கும் மிக அருமையாக புரியும் வண்ணம் காவல்துறையிலிருந்து ஐயா அவர்கள் மிக சிறப்பான ஒரு புரிதலை கொடுத்திருக்கின்றார். அதற்கு இதாக நம்மளுடைய சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்ந்தும் நம்மளுடைய எல்பிஜி எல்லாருமே இன்னைக்கு உறுப்பினர் ஆயிட்டீங்க. எல்பிஜி சிலிண்டர் வண்டியில ஓடக்கூடிய அனைத்து ஓட்டுநர் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றுகிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட்டுநர் சமுதாயம் சார்ந்து மட்டும் இல்லாமல் மோட்டார் துறையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தையுமே தன்னுடைய சேனல் மூலமாக மிக சிறப்பாக தெரியப்படுத்தி நண்பர்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பது மட்டுமில்லாமல் எந்தெந்த இடத்தில் என்னென்ன மாதிரியான ஆபத்துகள் எல்லாம் நம்மளை சூழ்ந்திருக்கின்றது, எந்த ஆபத்து நமக்காக காத்திருக்கின்றது, அடுத்து என்ன மாதிரியான விளைவுகள் வரப்போகின்றது, என்ன மாதிரியான பாதுகாப்புகள் வரப்போகின்றது என்கின்ற அனைத்து விஷயத்தையுமே மிக தெளிவாக செய்து கொடுத்து கொண்டிருக்கும் நம்முடைய lorry today நிறுவனர் மதிப்புக்குரிய ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கு நம் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த கேடயத்தை அவர்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாகன உரிமையாளர் சார்ந்து செயல்படக்கூடிய நபர்ன்ட்டு. நம்ம சங்கம் வைத்ததிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாள் அவர் கூட தொடர்பு இல்லாமல் இருந்தோம். அதற்கு பின்பு அவர் செய்யக்கூடிய காரியங்களை அனைத்தும் பார்த்துவிட்டு அவரோட நட்பை ஏற்படுத்தணும். இன்று வரை அனைத்து விஷயங்களையுமே மிக சிறப்பான முறையில் ஓட்டுநர்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க எப்படி சங்கங்கள் உங்களுக்காக ஒடியாது செய்கின்றதோ அதே போல அவருமே யாருடைய போன் நம்பர்லாம் இருக்கோ அவங்க போன் நம்பருக்கெல்லாம் தொடர்பு கொண்டு பேசி அந்த விஷயத்தை வந்து சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். ஏன் இறந்து போனவர்களுடைய உடலை கூட தமிழகம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு வெகு தூரத்திலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கெல்லாம் பல உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு எத்தனை வாழ்த்துக்கள் சொன்னாலும் போராது. இருந்தாலும் நம்மளுடைய அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனுக்கு இன்று இந்த மேடையில் அழைத்து அவருக்கு இந்த சீல்டை வழங்கியதற்கு மற்றற்ற மகிழ்ச்சியை அன்புடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.